அந்த ரசிகர்களுக்கு அவர் ரசிகர் மன்றமே வேணான்ட்டாரு. ஆனாலும் அந்த ரசிகர்கள் அவர் மீது அவ்வளவு அளப்பரிய அன்பு வச்சிருக்காங்க. அது காரணம் என்னன்னா, ஒரு வார்த்தை, ஒத்த வார்த்தை சொன்னாலும் ஒரு சைகை மூலமாக கூட மொத்த கூட்டத்தையும் கட்டுப்படுத்துகிற ஆண் மகனாக இருக்கார் அஜித். அங்க போய் அந்த கூட்டத்தை வராங்கன்னு சொன்னா யாரும் காசு கொடுத்தோ, இப்ப Vijay க்கு ஜெகதீஷ் மாதிரி ஆதவ் மாதிரி பணம் கொடுத்தெல்லாம் கூட்டத்தை கூட்டல. அவர் கலந்துக்கிறாருன்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற மக்கள் அவங்க வந்து கும்பல் வந்தாலும் நேர்த்தியா இருக்காங்க. நீங்க சொன்னீங்கல்ல அவ்வளவு பேர் வந்தாங்க, ஆனா கூட கத்துனாங்களே தவிர யாரும் முண்டி அடிச்சு வரலன்னு. இப்ப சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க, அஜித் வெளியிட்ட வீடியோ. உடனே அதை என்ன ட்விஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா, அஜித் வந்து இப்படி சொல்லிட்டாரு பாத்தியா, தலைக்கு தலை வந்து தளபதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு, ஒரு ஆணியும் புடுங்கல அவர். அஜித்துக்கு மார்க்கெட்டே இல்லைன்னு ஒருத்தன் பேசுறாங்க. இந்த ஜென்மத்தெல்லாம் எந்த லிஸ்ட்ல எடுக்கிறது? இவனுக்கு என்ன, இவனுக்கு Vijay யை தூக்கி பிடிக்கணும். அந்த பேசுகிற ஒரு ஜென்மத்துக்கு Vijay யை தூக்கி பிடிக்கணும். Vijay கொடுக்கிற காசை வாங்கிட்டு தான் பேசுறானுங்க. அவன் வந்து ஒரு பைசா எடுக்க மாட்டாங்க, அடுத்தவங்க மேலதான். நீங்க இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கோல்டு காயின் கதையை அடிக்கடி சொல்லுவாங்க. கோல்டு காயினே ஸ்பான்சருங்க, அவன் காசு இல்லைங்க. வாங்கினவங்களாம் சிக்கி சின்னாபனம் ஆயிட்டான்னு வச்சுங்க. இவன் படத்தை வன்முறை வெறியாட்டம், மது குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறவன படத்தை குழந்தைகளை கூட்டு போய் காட்டுவானுங்க. ஏதாவது அடிப்படை அறிவு இருக்காடா உங்களுக்கு? யார் பார்க்கணும் அந்த படத்தை? அறிவு வேணாமா?
சார், சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். நடிகர் Ajithkumar அவர்கள் வந்து துபாயில் ஒரு ரேஸில் கலந்துருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் பேர் வந்து அந்த கூடியிருக்காங்க. ஏன்னா வந்து அந்த ரேஸ் நடத்துகிறவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க, இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாதுங்க, இது என்ன இது ரேஸுக்கு இவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்காங்களா பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது வந்து அப்போ தான் தெரியுது, ஓ இந்த மாதிரி அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார்ன்றதே அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அவர் நடத்துகிற அந்த இதுக்கு அந்த ரேஸருக்கு அப்படியா அவ்வளோ இவ்வளோ கூட்டம் இருக்கா, அப்படி அவருக்கு இவ்வளோ பெரிய இது இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நிர்வாகத்துக்கு. ம்
கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் பேர் வந்திருக்காங்க. இது அந்த ரேஸை பார்க்கறதுக்கு இது ஒரே இடத்துல தான் நின்று இருக்காங்க. ஃபுல் கோர்ட்டில் சுற்றி நிற்கல, எவனும் முண்டி அடிச்சுட்டு வரல, அஜித்தை பார்க்கணும்னு ஓடியாரல, தலை மேலே எவன் தலை மேலே காலை வச்சு ஏறல, எல்லாம் வந்து அங்கேருந்து தலை தலை கத்திருக்காங்களே தவிர முண்டி அடிச்சுட்டுலாம் ஓடியாரல. ஆனால் இவர் கூட்டம் போடுறாரு karur இல், உங்களுக்கு தெரியும், ஒரு பதினேழாயிரம் பேரும் பதினெட்டாயிரம் பேரும் சம்திங் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அத்தனை பேர் மரணம் நடக்குது. சரி, இவர் எப்படி அவ்வளோ கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு, இவர் எப்படி நடத்துறாருன்னு பாருங்க.
இல்லை, ஆக்சுவலாக வந்து நீங்கள் அஜித் குறித்து பேசணும் அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே அஜித் வந்து தான் எப்படி இருக்கணும், தான் எப்படி ஒரு தகப்பனாக இருக்கணும், தான் எப்படி வந்து ஒரு மகனாக இருக்கணும், தான் எப்படி ஒரு கணவனாக இருக்கணும், தான் எப்படி வந்து பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு ரோல் மாடலாக இருக்கணுன்றதை மிக தெளிவாக தன் குடும்பத்தை வைத்து எல்லாருக்கும் காமிச்சிட்டு இருக்கார். அந்த ரசிகர்களுக்கு அவர் ரசிகர் மன்றமே வேணான்ட்டாரு. ஆனாலும் அந்த ரசிகர்கள் அவர் மீது அவ்வளவு அளப்பரிய அன்பு வச்சிருக்காங்க. அது காரணம் என்னன்னா, ஒரு வார்த்தை, ஒத்த வார்த்தை சொன்னாலும் ஒரு சைகை மூலமாக கூட மொத்த கூட்டத்தையும் கட்டுப்படுத்துகிற ஆண் மகனாக இருக்கார் அஜித். அதனாலதான் அவர் வந்து நாடு விட்டு நாடு போனா கூட, இது அவர் வந்து இங்கே இல்லை, சென்னையில் இல்லை, இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, துபாயில் போய் செட்டில் ஆயிட்டார். ஏன் துபாயில் செட்டில் ஆனாருன்றதுக்கும் ஒரு பெரிய காரணம் இருக்கு. அவர் மாதிரியான உண்மையான வீரர்கள், ஏதோ சினிமாவில் ஹீரோ கிடையாது, சினிமாவிலே ஒரு ஹீரோ, நிஜத்திலையும் கார் ரேஸில் ஹீரோ அவர். அவருக்கு இங்கே ஸ்பான்சர் கிடைக்கல, இங்கே பணம் கொடுப்பதற்கு எந்த முன்னணி நிறுவனங்களும் முன் வரல. இங்கெல்லாம் இந்த Vijay பின்னாடி ஓடுறாங்களே அவங்கள ஒருத்தர் கூட அஜித்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை. அவர் உண்மையிலேயே கார் ரேஸில் உலக அளவில் இந்தியாவுடைய பெருமையை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டினுடைய பெருமையை நிலைநிறுத்திக்கிட்டே இருக்கார். அங்கே போய் அந்த கூட்டத்தை வராங்கன்னு சொன்னால் யாரும் காசு கொடுத்தோ, இப்போ Vijay க்கு ஜெகதீஷ் மாதிரி ஆதவ் மாதிரி பணம் கொடுத்தெல்லாம் கூட்டத்தை கூட்டல. அவர் கலந்துக்கிறாருன்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிற மக்கள் அவங்க வந்து கும்பல் வந்தாலும் நேர்த்தியா இருக்காங்க. நீங்க சொன்னீங்கல்ல அவ்வளோ பேர் வந்தாங்க, ஆனா கூட கத்துனாங்களே தவிர யாரும் முண்டி அடிச்சு வரலன்னு. அவர்களுக்கு எது நாம என்ன பண்றோம், நம்ம என்ன ரசிக்கிறோம், ரசிக்க தான் வந்திருக்காங்க, பார்க்க வந்திருக்காங்க, ரசிக்கிறாங்க, சந்தோஷமா வீட்டுக்கு போறாங்க. இந்த மாதிரி வந்து அறிவு கெட்டத்தனமா ஒருத்தரை ஒருத்தரை கீழே விழுந்தா ஏறி மீச்சு கொள்வதற்கு அவங்க வரல. அஜித்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தான் சரியாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணுவார். இப்ப சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அஜித் வெளியிட்ட வீடியோ. உடனே அதை என்ன ட்விஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா, அஜித் வந்து இப்படி சொல்லிட்டாரு பாத்தியா, தலைக்கு தலை வந்து தளபதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டார், ஒரு ஆணியும் புடுங்கல அவர். எல்லாத்துக்கும் காரணம் நாமும் தான் சொன்னார். karur மரணங்கள் நடந்ததற்கும் நானும் ஒரு காரணம்னு அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா பெருந்தன்மையாக சொல்றார், நம்மை பார்க்க வருகிறவர்கள் தன்னுடைய தொண்டன் தன்னுடைய ரசிகன் எந்த பாதகமும் அடையக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கிறவர்கள் தான் தலைவனாவதற்கு தகுதி. இந்த இடத்துல நான் Rajinikanth ஐயும் குறிப்பிடுறேன். அவர் கட்சி ஆரம்பிக்கலைங்க, கட்சி ஆரம்பிக்காம போயிட்டாரு. அவர் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொன்ன காலகட்டம் வைரஸ் காலகட்டம். அவர் நினைச்சிருந்தா நான் தலைவனா இருக்க தகுதிப்பா, என் ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, நான் வந்தே தீருவேன், ரொம்ப நாளா வரேன் வரேன்னு சொன்னேன், நான் வந்துருவேன் அப்படின்னு வந்திருக்கலாம். அந்த காலகட்டத்தில் கூட்டம் கூடினால் வியாதி வரும், வைரஸ் வரும், மரணம் சம்பவிக்கும் அப்படின்றதுனால என்னால் என் தொண்டன் பாதிக்கப்படுவதை விரும்பலன்னு சொல்லி ஒரு நேர்மையான தலைவனாக Rajinikanth அரசியலில் வரல. ஆனால் அதுக்கு பின்புலம் வேற இருக்கு. அவரை பயன்படுத்துவதற்கு பாஜக முயற்சி எடுத்தது, ஆர் எஸ் எஸ் முயற்சி, அதனால அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, வெளியில வரல. ஆனால் இன்றளவும் அந்த ரசிகர்கள் Rajinikanth மீது அளப்பரிய அன்பு வச்சிருக்காங்க. அவர் வந்து சும்மா நின்னாலே போதும், எங்களுக்கு எங்களுக்கு கட்சி ஆரம்பிக்கணும், அரசியலுக்கு வரணும் ஆசையே இல்லை, அவர் எப்போதும் போல மகிழ்ச்சியா இருந்தாலே நாங்க மகிழ்ச்சியா இருப்போம்னு அந்த ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. அடுத்து அடுத்து படங்கள் வருது, கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. அதுதாங்க தலைவனுக்கான பண்பு. இந்த எந்த பண்பும் அடிப்படை அறிவில்லாத இந்த Vijay க்கு கிடையாது. அதனாலதான் எங்க கூட்டம் வந்தாலும் அங்க ஐம்பதாயிரம் பேர் வந்தாங்க துபாயில. நாடு விட்டு நாடு போன தமிழனை பார்ப்பதற்கு அவர் வந்து கேரளாக்காரன், மலையாளி என்னென்னமோ சொல்லுவாங்க அஜித்தை குறித்து. ஆனா தமிழ் மண்ணு தான் அவரை வாழ வச்சதுன்றத இன்றளவும் அவர் ரொம்ப உறுதியா இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ம தமிழ்நாட்டிலிருந்து போன அஜித் குமாரை பார்ப்பதற்கு ஐம்பதாயிரம் பேர் நெரிசல் இல்லாம வந்து பார்த்துட்டு போறாங்க, சந்தோஷமா வீட்டுக்கு போறாங்க.
பத்தாயிரம் பாஞ்சாயிரம் பேர் வந்து சாவடிக்கிறீங்களடா நீங்க. ஒரு ஒரு நேர்த்தியான நடைமுறை இல்லை, தண்ணீர் வசதி கிடையாது, இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கான எந்த வசதியும் கிடையாது. வேண்டுமென்றே நடு உச்சி வெயில்ல கூட்டின்னு வந்து நிப்பாட்டி தோவரார் தோவரார் தோவரார்னு மைக் சொல்லி அறிவிச்சு மொத்தமா கூட்டு சேர்ந்து பல பேரை மயக்கத்தில் ஆழ்த்தி நாற்பத்தோரு பேரை வந்து நசுக்கி கொன்ன கொலைகார கும்பல் வந்து Vijay கும்பல் தான்.
இல்லை சார், இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, அவர் மலையாளின்னு சொல்லுவாங்க, தெலுங்கு கன்னடம்னு சொல்லுவாங்க, ஹிந்திக்காரன் சொல்லுவாங்கன்னு சொல்கிறீங்க. Ajithkumarுடைய தந்தை பெயர் வந்து சுப்பிரமணியர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா,
சுப்பிரமணியர் என்பது வந்து தமிழ் கடவுள் முருகனை குறிப்பிடுவது. அப்போ அவர் தமிழ் மண்ணை சேர்ந்தவர் தானே சார் அவர்? ஏன்னா சுப்பிரமணியன்றது மலையாளியோ கன்னடக்காரனோ தெலுங்குக்காரனோ ஹிந்திக்காரனோ பேர் வச்சதே பார்த்ததே இல்லையா சார்?
நான் வந்து மொழி கடந்து மதம் கடந்து இனம் கடந்து பேசக்கூடியவன். ஆனா அவர் மீதான ஒரு குற்றச்சாட்டை இப்படி பரப்புவதற்கு ஒரு கும்பல் தயாரா இருக்கு. அஜித்துக்கு மார்க்கெட்டா இல்லைன்னு ஒருத்தன் பேசுறாங்க. இந்த ஜென்மத்தெல்லாம் எந்த லிஸ்ட்ல எடுக்கிறது? இவனுக்கு என்ன, இவனுக்கு Vijay தூக்கி பிடிக்கணும். அந்த பேசுகிற ஒரு ஜென்மத்துக்கு Vijay தூக்கி பிடிக்கணும். Vijay கொடுக்கிற காசை வாங்கிட்டு தான் பேசுறானுங்க. ரொம்ப தெளிவா தெரியும், நீங்க பார்த்தாலே தெரியும், எல்லாமே எல்லாருக்கும் தெரிந்தவர்கள் தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தரை மட்டம் தட்டி ஒருத்தரை தூக்கி வச்சு பேசுறதுல உனக்கு ஆதாயம் கிடைக்குதுன்றத வெளியில பாக்குற பார்வையாளனுக்கு தெரிஞ்சு போச்சு. உன் படம் காட்டுறது இங்க எடுபடலைன்னு தெரிஞ்சிருச்சு. அஜித்தை மட்டம் தட்டி அஜித் வந்து அஜித்துடைய மேலாளர் ஆபீஸ் ஆபீஸா போனார். இவன் போய் பார்த்தான், பின்னாடியே டார்ச் அடிச்சுக்கிட்டு பின்னாடியே வந்து கேமரா வச்சுக்கிட்டு போய் பார்த்தான் இவர் ஆபீஸ் ஆபீஸா போனதை. அப்படி ஒருத்தன் பேசிட்டு திரியிறாங்க. ஆனா பாருங்க, Vijay ஒய்ச்சாணி கும்பல இருக்கானா. எங்க இருக்கான், எங்க இருக்கான்ற இது வரைக்கும் கடந்த Vijayனுடைய படங்கள் எல்லாமே அவருடைய சொந்த காசுல உறவினர்கள் பேர்லயோ தன்னுடைய மேலாளர் பேர்லயோ அவன் காசையே அவனே பிரட்டி போட்டுக்கிட்டு யாராவது ஒருத்தர் வெளிப்படையாக எனக்கு இவ்வளவு சம்பளம் Vijay கொடுத்தேன் அப்படின்னு வெளிப்படையா ஐடி ஃபார்மோட போடுறதுக்கு துணிச்சல் இருக்கா? ஏன் இதை கேட்கறேன்னு தெரியுமா? ஒரு முறை ஐடியில வந்து அவரை வந்து சோதனைக்கு நெய்வேலிக்கு வந்துட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த சம்பவம் தெரியும். நானே அந்த சம்பவத்தை கண்டிச்சு தான் பேசினேன். அவன் என்ன குற்றவாளியா? அவன் என்ன கொள்ளடிச்சிட்டானா, திருடிட்டானா? எப்படா குற்றவாளி மாதிரி நெய்வேலியிலேருந்து சென்னை வரைக்கும் அவர் வந்து அவர் வாகனத்தில் விடாம நீங்க வந்து கூட்டு வருவீங்கன்னு Vijayக்கு ஆதரவாக அன்னைக்கு பேசினது நான் தான் சொல்றேன். இப்ப அந்த விஷயத்துல அந்த படத்துக்கு அவர் எவ்வளவு சம்பளம் கொடுத்ததா சொல்லப்பட்டுச்சு தெரியுமா? நூத்தி அறுபது கோடி ரூபாய் கொடுத்ததா வெளியில பரப்பி விட்டானுங்க ஒரு கும்பல், யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் அந்த மறு ஆண்டிலே அவர் ஐடி தாக்கல் பண்ணும்போது Vijay, நடிகர் Vijay ஐடி தாக்கல் பண்ணும்போது எண்பது கோடி மட்டுமே சம்பளம் வாங்கியதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. நான் சொல்லலைங்க, ஆதாரங்கள் அவர்கள் வெளியிட்டது. அப்ப எதை எந்த அடிப்படையில் நூத்தி அறுபது கோடி ரூபாய் கொடுத்ததா சொன்னீங்க? இன்னைக்கு சொல்றான் இருநூத்தி ஐம்பது கோடி. இவனே சொல்றாங்க Vijay, நான் உச்சத்திலிருந்து வந்தேன். எவனா சொல்லுவானா? என்னை பத்தி நான் சொல்லிக்கிட்டேன்னா அதுக்கு பேர் என்ன? தற்பெருமையா? வேற என்ன அது? அடுத்தவர்கள் சொல்லணும். இப்ப எங்கேயாவது வந்து அஜித் எனக்கு இவ்வளவு சம்பளம் கொடு கண்டிஷன் போட்டாருன்னு உனக்கு தெரியுமா? அவர் எவ்வளவு சம்பளம் வாங்குறாருன்னு உனக்கு தெரியுமா? எவ்வளவு நேர்மையாக அவங்க அப்பா அம்மா பேர்ல ஒரு ட்ரஸ்ட் வச்சுக்கிட்டு எவ்வளோ பேருக்கு உதவி செய்கிறார். நான் பல இடங்கள்ல அவரை குறித்து பல ஆண்டுகள் பழகின அந்த விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணியிருக்கேன்.
நீ எங்கேயாவது ஒரே ஒருத்தனுக்கு ஒரு நல்லது பண்ணேன்னு மட்டும் சொல்லு பார்க்கலாம் Vijay.
அவர் தான் பேனா நோட்டு புத்தகம்லாம் கொடுத்தாரே சார்.
அதுவும் வந்து அந்த பேனா நோட்டு புத்தகம் கூட அவர் காசு இல்லப்பா, எவனோ பாவம் அன்னாடம் காட்சி. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, மாவட்ட நிர்வாகி, மாநில நிர்வாகி, நகர நிர்வாகி நிறைய பேர் போட்டு வச்சிருக்கானுங்க. இவங்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சினா கம்பல்சரியா நீ ஆயிரம் ரூபா கொடு, ரெண்டாயிரம் கொடு, மூவாயிரம் கொடுன்னு கண்டிப்பாக பணத்தை கலெக்ட் பண்ணி அவன் அன்றாடம் காட்சி அவங்கிட்ட காசை வசூல் பண்ணி வேன் எடுத்துட்டு வரானுங்க. கேட்டா தளபதி கூப்பிட்டாரு நாங்க வந்துட்டோம், தளபதி கூப்பிட்டாரு நாங்க, ஒரு பைசா ஒத்த பைசா விஜயனுடைய காசு வெளியே போவதில்லை. அவன் வந்து ஒரு பைசா எடுக்க மாட்டாங்க, அடுத்தவங்க மேலதான். நீங்க இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கோல்டு காயின் கதையை அடிக்கடி சொல்லுவாங்க. கோல்டு காயினே ஸ்பான்சருங்க, அவன் காசு இல்லைங்க. வாங்கினவங்களாம் சிக்கி சின்னாபனமாயிட்டான்னு வச்சுங்க, இவனே இவன் காசு கிடையாது. அது மாதிரி இவங்க நோட்டு புத்தகம் கொடுத்தாலும் சரி, இரவு பாடசாலை நடத்தினேன்னு சொன்னானுங்க, முட்டை கொடுத்த சுண்டல் கொடுத்தேன் நானுங்க, பால் கொடுத்தேன் நானுங்க, குழந்தைகளை கூட்டு போய் அவன் படத்தை காட்டுவானுங்க. குழந்தைங்கள்லாம் பாடசாலைக்கு வந்த பசங்கள்லாம். ஆனால் அந்த படம் ஏ சர்டிஃபிகேட் படமா இருக்கும். இவன் படத்தை வன்முறை வெறியாட்டம், மது குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறவன படத்தை குழந்தைகளை கூட்டு போய் காட்டுவானுங்க. ஏதாவது அடிப்படை அறிவு இருக்காடா உங்களுக்கு? யார் பார்க்கணும் அந்த படத்தை அறிவு வேணாமா? இதெல்லாம் கேட்டா நம்மளை வந்து அவனுங்க சொல்லுவானுங்க, இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் கும்பல், நீங்க Vijay க்கு எதிராக வன்மத்தை கக்குறீங்க. ஒரு ஆணியும் இல்லை. நீங்க பண்றது தப்புனா நீங்க என்ன கமெண்ட் அடிச்சாலும் நீங்க பண்றது தப்பு தான். அதை எல்லா இடங்களையும் பதிவு பண்ணிட்டே இருப்போம். நீங்க நடிக்கிற வேலையை ஒழுங்கா பண்றது இல்லை. நீங்க விஜயனுடைய நடனத்தை பாருங்களேன், எல்லா படங்களிலும் ஒரே ஸ்டெப்பு தான் இருக்கும். கூட நடிக்கிற அந்த பொண்ணு மட்டும் தான் மாறினே இருப்பா, செட்டு மாறிட்டே இருக்கும். ஆனா இவன் டான்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். எத்தனை ஹீரோக்கள் விதவிதமான முயற்சி எடுக்கிறாங்க, எத்தனை ஹீரோக்கள் விதவிதமான கதைகளை தங்களை மாத்திக்கிறாங்க, உடலை மாத்திக்கிறாங்க, உருவத்தை மாத்துறாங்க, நடிக்கிறாங்க. எதுவுமே வராதுங்க, எதுவுமே வராது இந்த அறிவிலிக்கு. வேற என்ன சொல்ல முடியுது? அதனால இவனை நம்பி போனீங்கன்னா நடுத்தருவில் தான் நிற்பீங்க. நடுத்தருவில் நிற்பீங்கன்னு நான் மட்டும் சொல்லலைங்க, எங்க அண்ணன் சீமானே ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு. பல முரண் இருக்கு எனக்கு சீமான் மேல. ஆனா அவர் சொன்னார், ஒண்ணு இங்கிட்டு நில்லு தம்பி, இல்லைன்னா அங்கிட்டு நில்லு, நடுவாக்களை நின்னா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டார். அவர் யாரை சொன்னாரோ தெரியாதுங்க, நிஜமாவே நடந்துருச்சு. நடுவில் நின்ற பல பேரும் பாவம், நாற்பத்தோரு பேரும் இந்த பஸ் வந்த உடனே நசுங்கி செத்து போயிட்டாங்க. அதுதான் நடந்துச்சு.
சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன் சார், மெச்சூர்டு ஸ்பீச்சுக்கும் மென்டல் ஸ்பீச்சுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்ட்டு. கவின் அவர்கள் வந்து ஒரு கோயம்புத்தூரில் ஒரு பட சம்பந்தம் விழாவுக்கு போயிருக்காரு. அங்கே என் படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது, வெள்ளிக்கிழமை உங்கள் எல்லாருக்கும் காலேஜ் இருக்குது, ஒழுங்காக காலேஜ் போய் படிங்க, சனி ஞாயிறில் உங்களுக்கு டைம் இருந்தால் போய் என் படத்தை பாருங்கள், படம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேயே எக்ஸிட் பண்ணிவிடுங்க, அந்த அது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டு தான், அதே தலையில் தூக்கி சுமக்காதீங்க, அடுத்து உங்கள் வேலையை பாருங்கன்றாரு. கீழே புஸ்ஸி ஆனந்தோட வீடியோ போட்டுறாங்க, எனக்கு வேலையும் வேணாம் எதுவும் வேணாம், நீ கிளம்பி வந்துரு, என் தலைவனை பார்க்க போறேன், எனக்கு வேலையே போனாலும் பரவாயில்லன்னு போடுறாங்க.
ஒரு மெச்சூர்டாக கவி நடந்துக்கிறதுக்கும் இந்த அளவுக்கு வந்து செல்வாக்கு வச்சு ஒரு நடிகருடைய பொதுச்செயல் அப்படி பேசுறதுக்கும் கொஞ்சம் கூட அறிவு இல்லையா அப்படின்னு மாதிரி கேட்க தோணுது.
நீங்கள் வந்து புசியான அந்த பேச்சை கேட்குறீங்க. தலைவனே பேச, Vijay பேசுறதே வந்து அறிவிலித்தனமாக தானங்க இருக்குது. அவன் பேசுறதே வந்து தப்பு தப்பாக பேசுகிறாப்லையே. எஸ்ஐஆர் குறித்து வீடியோ போட்டார், எந்த லட்சத்தில் போட்டார் பாருங்க. எஸ்ஐஆரை யார் கொண்டாந்தா? அது கொண்டாந்தது வந்து தமிழ்நாடு திமுக அரசாங்கமா, ஒன்றிய பாஜக அரசாங்கமா? அந்த அடிப்படை புரிதல் கூட தலைவனாக இருக்கிறவனுக்கே தெரியல. அப்ப தலைவனே தப்பா இருக்கும்போது புசி என்ன பண்ணுவார்? அவரு அவர் பெரிய அரசியல்வாதியும் கிடையாதுங்க.
இந்த ஒரு பட காமெடி தான் சார் ஞாபகம், வடிவேல் பட காமெடி, வாடனாடா அடிச்சாடி. ஆமாங்க, ஐயோ நான் ஹாஸ்டல் வாடகையான்னு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, வாடகைனா நாங்கள் அடிப்போம். அந்த மாதிரி என்ன எதிர்னா தான் திமுக தான், மூணு நாள் தண்ணி ஒரு நாள் திமுக.
ஆமா, அவரே என்னப்பா இது வரைக்கும் வந்து கட்சி ஆரம்பிச்ச பிறகு, அவர் பேச ஆரம்பிச்ச பிறகு அவர் போட்ட எல்லா வீடியோக்களிலும் அவர் பேசிய எல்லா பேச்சுக்களிலும் ஒரு வெறுப்பு அரசியல் ஒன்று இருக்கும். திமுக எதிரான ஒரு அரசியல் பேசிக்கிட்டே இருப்பார். அவர் திமுகவை எதிர்க்கல, திமுக மீது வெறுப்பையும் ஒரு தான் தான் பெரிய உச்சத்தில் இருக்கிற ஆணவத்தையும் தான் வெளிப்படுத்தியிருக்காரு. அது வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு எடுபடாது. இன்னொன்று நீங்கள் கவினை பற்றி சொன்னீங்க, அவர் அங்கே பேசின விஷயம் இருக்குல்ல, கவின் வந்து அவர் அங்கே பேசின விஷயத்தில் தப்பு இல்லை. சின்ன பையன், அவனுக்கு இருக்கிற அறிவு கூட, அடிப்படை அறிவு கூட இந்த ஜென்மத்துக்கு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அவன் அவனை பார்த்தா அது திருந்தணும்னு சொல்லலாம். பட் ரொம்ப தெளிவாக பேசியாதான் கவின் வந்து அவனுடைய இன்னொரு மறுபக்கம் இருக்குது, அது ஒரு வித்தியாசமான மறுபக்கம்னு வச்சுங்களேன். பொது வெளியில அவன் பேசின விஷயத்தை அதை பார்த்தா அது கத்துங்கடான்னு தான் நம்ம சொல்லணும்.
சரி சார், பொறுத்து வந்து பார்ப்போம். Thank you very much sir. நாம் தொடர்ந்து பயணிப்போம் சார்.
வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.